வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் மழை பெய்வதற்கான சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே பல சந்தர்ப்பங்களில் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் இன்று பிற்பகல் வேளையில் மழை பெய்யும் சாத்தியம் நிலவுகிறது. வடமத்திய மலைநாட்டிலும் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணிக்கு 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வவுனியா புளியங்குளம் பகுதியில் தமது மனைவியை கொலை செய்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் புளியங்குளம் காவல்துறையிடம் சரணடைந்த பின்னர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் வழங்கிய தகவலுக்கு அமைய அவரது மனைவியின் சடலம் சின்னப்பூவரசங்குளம் பகுதியில் வைத்து மீட்கப்பட்டுள்ளது. 32 வயதான பெண் ஒருவரே இவ்வாறு கொல்லப்பட்டதுடனும் மேலதிக விசாரணைகளை புளியங்குளம் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள இலங்கை ஜேர்மன் தொழில் பயிற்சி நிறுவனத்தின் தற்போதைய நிலை தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. இதன்படி குறித்த தொழில் பயிற்சி நிறுவனத்தில் நிலவும் பல்வேறு குறைபாடுகளை சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அந்த நிறுவனத்திற்கான அதிபர் நியமனத்தின் போது வெளிப்படையான விண்ணப்பங்களை கோருமாறு வலியுறுத்தினார். நாடாளுமன்றத்தில் வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக நாடு தழுவிய ரீதியில் 2803 குடும்பங்களைச் சேர்ந்த 10,376 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலேயே அதிகளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி மேல் மாகாணத்தில் 3825 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சப்ரகமுவ மாகாணத்தில் 3638 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சியில் விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தில் பணியாற்றும் தற்காலிக பணியாளர்களின் தமக்கான நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளன. விவசாய திணைக்களத்தின் கீழுள்ள விவசாய ஆராய்ச்சி பிரிவில் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் ஒப்பந்த அடிப்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்ட 75க்கும் மேற்பட்ட தற்காலிக ஊழியர்களுக்கு இதுவரையில் நிரந்தர நியமனம் வழங்கப்படவில்லை என அவர்கள் குறிப்பிடுகின்றனர். எனவே தமக்கான நிரந்தர நியமனத்தை வழங்குமாறு கோரி கிளிநொச்சி இரணைமடு சந்தியில் அமைந்துள்ள விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தின் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தங்களது நியமனம் தொடர்பில் உரிய தரப்புகள் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டெங்கு, சிக்கன்குன்னியா, இன்புளுவன்சா மற்றும் கொரோனா virus தொற்று அபாயங்கள் குறித்து சுகாதாரத்துறை உரிய கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது பரவி வரும் virus தொற்றுக்கள் குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே கொரோனா virus தொற்றாளர்களை அடையாளம் காண்பதற்கான முறையானதொரு திட்டம் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் குற்றம் சுமத்துகிறது. இந்தியாவில் தற்பொழுது கொரோனா virus தொற்று பரவி வரும் விகிதம் அதிகரித்துள்ள நிலையில் அங்கிருந்து நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் தொடர்பில் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என அச்சங்கம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 4000 அண்மித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இந்தியாவின் கேரளா மாநிலத்திலேயே அதிகளவான தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை போராட்டத்தின் முதல் தற்கொலையாளர் தியாகி பொன் சிவகுமாரனின் 51வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வியாழக்கிழமை இடம்பெறவுள்ளது. போராளிகள் நலன்புரி சங்கம், சமூக விஞ்ஞான ஆய்வு மையமும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள குறித்த நிகழ்வானது மாலை 4 மணி முதல் யாழ் உரும்பிராய் சந்தைக்கு அருகே உள்ள பொன் சிவகுமாரனின் நினைவிடத்தில் உணர்வெழுச்சியுடன் நடைபெறவுள்ளதாகவும் போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஊடக பேச்சாளர் செல்வரத்னம் தனுவன் தெரிவித்தார். யாழ் உரும்பிராயில் உள்ள சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாலை 4 மணியளவில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதுடன் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமாகும். குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளன. அத்துடன் நிகழ்வில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பயன் தரும் மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்படும். எனவே குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் தமிழ் தேசிய கட்சிகள், சிவில் அமைப்புகள், சமூக மட்ட பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரையும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்துமாறு அழைப்பு விடுக்கின்றோம் என கூறினார். இதேவேளை இந்த ஊடக சந்திப்பில் சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் சார்பில் சமூக விஞ்ஞான ஆய்வு மையத்தின் இயக்குநரும் அரசியல் ஆய்வாளருமான சி.ஆ. ஜோதிலிங்கமும் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் மன்னார் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு மன்னாரில் இடம்பெற்றுள்ளது. தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் மன்னார் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது மன்னார் மாவட்டத்தில் உள்ள 5 உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள் மற்றும் விகிதாசார உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தமது சத்திய பிரமாணத்தை மேற்கொண்டனர். தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் தலைவரும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் மற்றும் நானாண்டன் பிரதேச சபையின் சுயேட்சை குழு சார்பாக போட்டியிட்ட GM Seelan தலைமையிலான குழுவினரும் ஆதரவு தெரிவித்து வருகை தந்ததோடு அவர்களது உறுப்பினர்களும் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். சத்திய பிரமாண நிகழ்வில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மன்னார் மாவட்டத்தின் இணைப்பாளர் SR Kumaresh, blood அமைப்பின் மாவட்ட இணைப்பாளர் ஜேம்ஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் ஜோன்சன், சுயேட்சை குழுவின் தலைவர் GM Seelan ஆகியோர் கலந்து கொண்டதோடு அவர்கள் முன்னிலையில் உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். தமிழ் மக்களின் பூர்வீக குடியிருப்பு மற்றும் விவசாய காணிகளை வனவள திணைக்களம் அடாவடித்தனமாக அபகரித்துவிட்டு அந்த காணிகளை விடுவிப்பதற்கு மறுப்பதாகவும் அதேவேளை சிங்கள குடியேற்றங்களை ஏற்படுத்துவதாகவும் படைத்தளங்களை அமைப்பதாகவும் ஒதுக்க காடுகளை வனவள திணைக்களம் விடுவிப்பதாகவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட தமிழரின் பூர்வீக AC form கிராமத்தை வனவள திணைக்களம் அபகரித்துவிட்டு விடுக்க மறுப்பதை இதன் போது குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வவுனியா வடக்கில் போகஸ் வெவ எனும் சிங்கள குடியேற்றத்தை ஏற்படுத்த 2000 ஏக்கர் ஒதுக்கக்காடு வனவள திணைக்களத்தால் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒட்டு சுட்டான் அம்பகாமம் பகுதியில் விமானப்படை தளம் அமைப்பதற்கு சட்டவிரோதமாக ஒதுக்கு காடுகள் அளிக்கப்பட்டுள்ளன விடயத்தையும் சுட்டிக்காட்டினார். அதேவேளை ஊழலை ஒழிப்போம் என கோஷத்துடன் ஆட்சிபீடம் ஏறிய இந்த அரசு கடந்த காலத்தில் சட்டவிரோதம் இடம்பெற்ற ஒதுக்கக்காடு ஒழிப்பு செயல்பாடுகளுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்வது தொடர்பிலும் கடந்த காலத்தில் முறையற்ற தீர்மானங்களை எடுப்பதற்கு வற்புறுத்திய அமைச்சின் உயர்மட்ட அதிகாரிகளுக்கு நடவடிக்கை மேற்கொள்வது தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் வலியுறுத்தினார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கொண்டவாறு அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 17 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு இம்மாதம் 1ஆம் தேதி நால்வர் நீரில் மூழ்கி உயிரிழந்தமையால் முல்லைத்தீவு மாவட்டமே சோகமாக காணப்படுவதாகவும் அதில் மூவர் பாடசாலை மாணவர்கள் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி 17 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த முதலாம் திகதி முல்லைத்தீவு குமிளமுனை பகுதியில் கோவில் நீர்க்கேணியில் மூழ்கி 2 பாடசாலை மாணவிகள் உயிரிழந்துள்ளன. குறிப்பாக ரஜிதரன், கிருசிகா, சச்சுருபநாதன், ரஸ்மிலா ஆகிய இரு மாணவிகளே இவ்வாறு உயிரிழந்துள்ளன. இது தவிர தாமரை குளத்தில் பூப்பறிக்க சென்ற நிலாந்தன், சிவநேசன், பிரணவன் ஆகியோருமாக ஒரே நாளில் 4 பேர் இவ்வாறு உயிரிழந்துள்ளன. இவர்களில் மூவர் பாடசாலை மாணவர்களாக காணப்படுகின்றன. இவ்வாறாக ஒரே நாளில் 4 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளமையில் முல்லைத்தீவு மாவட்டமே சோகமாக காணப்படுகின்றது. இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ள மாணவர்கள் மூவருக்கும் நீச்சல் தெரியாது. இப்படியாக பல மாணவர்கள் நீச்சல் தெரியாத நிலை காணப்படுகின்றது. எனவே பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்களை அமைத்து மாணவர்களுக்கு நீச்சல் பயிற்சிகளை வழங்கினால் நல்லது என என்கின்றேன். தயவு செய்து இந்த விடயத்தை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தெற்கு காசாவின் ராபா நகரில் உதவிகளுக்காக காத்திருந்தவர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய துப்பாக்கி பிரயோகத்தில் 27 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் 90 பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பல சந்தேக நபர்களை அடையாளம் கண்டதன் பின்னர் உதவி வழங்கப்படும் வளாகத்திற்கு அருகே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. அத்துடன் உயிரிழப்புகள் தொடர்பில் ஆராய்ந்து வருவதாகவும் இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அங்கு உயிரிழப்புகள் அதிகரித்து வருவதாக காசா சுகாதார அமைச்சின் அதிகாரி கூறுகின்றார். மூன்றாவது நாளாகவும் உதவிக்காக காத்திருந்த பலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியுள்ளது. நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட இவ்வாறான தாக்குதலில் 31 பேர் கொல்லப்பட்டதாகவும் காசா சுகாதார அமைச்சு தெரிவித்தது. எனினும் குறித்த தாக்குதல் குற்றச்சாட்டை இஸ்ரேல் மறுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவின் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் தற்பொழுது இடம்பெற்றுள்ளதாகவும் கடந்த டிசம்பர் மாதம் தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி யூன் சுக் இராணுவ சட்டத்தை அமல்படுத்துவதாக அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலை காரணமாக அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இந்த நிலையிலேயே தென்கொரியாவின் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் முதற்கட்ட வாக்களிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தற்போதைய வாக்களிப்பு நிலவரத்திற்கு அமைய தென்கொரியாவின் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் லீ ஜே மியூங் முன்னிலை வகிப்பதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.